வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பரமத்திவேலூர் அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக இருந்த சாமியாத்தாள் என்ற மூதாட்டி கத்தியால் குத்திக் கொலை. போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் கலக தடுப்பு காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்தவர்களை தேடும் சோதனையை அடுத்து போராட்டம் தொடங்கியதாக தகவல். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வரும் ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள் நடத்தப்படும் என திருக்கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜூலை 1ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்குகின்றன. பயணிகளின் ஆதார் அடையாள அட்டையை சரிபார்க்கவும், போலியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கவும் அனைத்து மண்டலங்களுக்கும் ரயில்வே அமைச்சகம் உத்தரவு. ஆள்மாறாட்டம் மற்றும் ஆதார் அட்டையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க அடையாள சரிபார்ப்பு வழிமுறைகளை வலுப்படுத்துவது அவசியம் என தகவல். திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் 275 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம். குடமுழக்கு நிகழ்வில் பங்கேற்க தமிழ்நாடு மற்றும் கேரளாவைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் வருகை. தமிழக சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக அண்ணாமலையை நியமிப்பது குறித்து பாஜக மையக்குழு கூட்டத்தில் ஆலோசனை என தகவல். தமிழ்நாட்டில் ஜூன் 10 முதல் 5 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கர்நாடகா, கேரள மாநிலங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. துபாயில் ஸ்கூபா டைவிங் விளையாடிய கேரளாவைச் சேர்ந்த 29 வயது பொறியாளர் உயிரிழப்பு. மனைவி மற்றும் சகோதரருடன் பக்ரீத் விடுமுறையை கழித்தவருக்கு தண்ணீருக்கு அடியில் நீந்திக் கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டதாக தகவல். முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட கார்குடி பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு ஒரு பெண் யானையின் சடலம் கண்டறியப்பட்ட நிலையில் இன்று தொட்டக்கட்டி பகுதியில் மேலும் ஒரு பெண் யானை இறந்து கிடப்பதை வனத்துறையினர் கண்டறிந்துள்ளனர். உலகின் 5வது மிகப்பெரிய பொருளாதாரமான இந்தியா சர்வதேச அளவில் தவிர்க்க முடியாத சக்தி. G7 நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தது குறித்து கனடா பிரதமர் மார்க் கார்னி விளக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.